சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே உள்ள அணைமேடு பகுதியில் காட்டாற்று வெள்ளம் வீடுகளை சூழ்ந்தது. இந்த வெள்ளத்தில் சிக்கி 9 பேர் தவித்து வந்தனர். தீயணைப்பு வீரர்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் கிரேன் வாகனத்தை கொண்டு வந்து தீயணைப்பு வீரர்களை அனுப்பி கயிறு கட்டி வெள்ளத்தில் சிக்கியவர்களை காப்பாற்றினர். வெள்ளத்தில் சிக்கிய 9 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். சேலத்தில் நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக கொண்டலாம்பட்டி ஸ்ரீரங்கம் தெரு பகுதி முழுவதும் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. இந்த பகுதி மக்கள் அரசு பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தேமுதிக சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு 50வது வார்டு தேமுதிக வட்ட செயலாளர் முருகன் தலைமையில் உணவு வழங்கப்பட்டது. பெத்தநாயக்கன்பாளையம் பகுதியில் கடந்த 2 நாட்களாக மழை கொட்டி தீர்த்தது. இதனால் கொட்டவாடி கிராமத்தில் ஏரி நிரம்பியதோடு வாய்க்கால் வரப்புகளிலும் குளங்கள் குட்டைகளிலும் தண்ணீர் நிரம்பி வழிகின்றன. புலிப்பான்கோட்டை குளம் நிரம்பிய நிலையில் அருகில் உள்ள ஆழ்துளை கிணறு கைபம்பிலிருந்து நிலத்தடி நீர் தானாக மேலே வந்து ஊற்று போல ஊற்றுகிறது. இதனை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்துச் செல்கின்றனர். சேலத்தில் பெய்த கனமழை காரணமாக சேலம் கோட்டை பகுதியில் உள்ள அடுக்குமாடி வீடு ஒன்று இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் வீட்டிலிருந்த இருசக்கர வாகனம் உள்பட பொருட்கள் சேதம் அடைந்தது. வீட்டில் யாரும் இல்லாத காரணத்தினால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து டவுன் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்காக சேலம் மாவட்ட ஆட்சியரகத்தில் இருந்து முதல் கட்டமாக 5 வாகனங்களில் நிவாரணப் பொருட்களை மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி இன்று அனுப்பி வைத்தார். சேலத்தின் நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக திருமணிமுத்தாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் கந்தம்பட்டி பகுதியில் உள்ள ராஜவாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டு சுமார் 150 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள பயிர்கள் சேதம் அடைந்தது. விவசாய சங்க தலைவர் தங்கராஜ் தலைமையில் விவசாயிகள் இன்று சேதம் அடைந்த பயிர்களை பார்வையிட்டனர். சேலம் கந்தம்பட்டி பகுதியில் மழை வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்ட இடங்களை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி, மேயர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் ஆய்வு செய்து நிவாரணப் பணிகளை விரைந்து வழங்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். சேலம் ஏற்காட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாகவும் கரைபுரண்டு ஓடும் மழை வெள்ளம் காரணமாகவும் வீராணம் மன்னார்பாளையம் இடையேயான தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் பொதுமக்கள் வேலைக்கு செல்வோர் கடும் அவதி அடைந்தனர். போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது. சேலத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் தாழ்வான பகுதியில் நீர் தேங்கியுள்ளது. சேலம் செவ்வாய்ப்பட்டையின் பல பகுதிகளில் நீர் தேங்கியுள்ளது. புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள ஸ்ரீநகர் குப்தாநகர் பகுதியில் வெள்ளம் சூழ்ந்து வீடுகளிலும் மழை நீர் புகுந்துள்ளது.
சேலம் மாநகராட்சி ஆணையர் ரஞ்சித் சிங் பார்வையிட்டு மழை நீரை அகற்ற உத்தரவிட்டுள்ளார்.
குவாலிட்டி மண்டபம் போயிட்டு இருக்கு.
சரி சார்.
யாருனாலும் அங்க
இங்க பாருங்க, சினிமா விநியோகஸ்தர் சங்க மண்டபம் மாதிரி இருக்கு.
பெஞ்சல் புயல் காரணமாக சேலம் மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு மீண்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தின் அனைத்து ஏரிகளும் குளங்களும் நிரம்பியது. தாழ்வான பகுதிகளில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. மொத்தத்தில் பெஞ்சல் புயல் சேலத்தை புரட்டி போட்டு உள்ளது. நெற்பயிர்கள் மூழ்கியுள்ளது. விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.